சொல்லால என் உசிரெடுத்து வச்சுக்கிட்டார கண்ணால.
ஆடுகளம் படத்திலிருந்து ஒத்த சொல்லால பாடல்.
சரியான பதில்.
போடு போடு.
ஆளுமா டோலுமா இசாலங்கடி மாலுமா, அஜித் சாருடைய அருமையான ஒரு பாடலை ரெண்டே ஸ்டெப்ல கண்டுபிடிச்சிருக்க சத்யா.
சரியான பதில். Five hundred points.
நன்றி நன்றி.
ரெடி?
ரெடி.
நாளை நமது
இல்ல, இன்னும் ஸ்டார்ட் ஆகல.
கண்கள் இரண்டால் உன் கண்கள் இரண்டால் கட்டி அணைத்தாய் சின்ன.
சரியான பாடல்.
விஜய் சார்.
ஆடுறா.
யாரடா ஹீரோ?
ஏய், கொக்கர கொக்கரக்கோ.
யார் இந்த சாலையோரம்? அலையோரம். ஓகேவா? ஓகேவா?
சொல்லு.
யார் இந்த சாலையோரம் பூக்கள் வைத்து?
சரியான பதில். Five hundred points.
டேய் ரயான், டேய் நான் உனக்கு காலத்துக்கு நன்றி கடன் பட்டிருக்கேன்.
ரெடி?
நீயும் நானும் கண் கண் நான் உன்னை பார்த்தா நான் உன்னை பார்த்தாக்கா
பார்த்தா
விழிகளில் விழிகளில் விழுந்து விட்டால்
ஏதாவது
உன்னை பார்த்தா போதும்.
ஓகே.
என்ன பாட்டுனா?
சொல்லுமா.
இல்ல இல்ல,
ஐயோடா அண்ணா அண்ணா
ஐயோடா
அண்ணா,
ஐயோடா,
எனக்கு வரலடா step. Okay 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 okay.
வலி மாமே வலி புலி மாங்கா புலி
புலி மாங்க வலி புலி மாங்கா புலி.
சரியான பதில். Five hundred points.
ஏய் திருட்டு மொழி மொழி.
Ready?
Yeah ready. நீ பேச லைட்டா போல.
அதான் அதான் அதான்
நீ பேச லைட்டா ஆசை கூட வாசம் வீசும் காத்து.
Super super super.
Five hundred points.
Okay.
Five hundred points.
அன்று வந்ததும் அதே நிலா நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால். ஏய், இரு, சாச்சடா, இரு. ரஞ்சிதனே.
நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இன்று ஏழைகள் வேதனை படமாட்டார். உயிர் உள்ளவரை ஒரு துன்பமில்லை, அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார், அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார். செய்தால் அதை செய்தால்.
சரியான பதில். Five hundred points.
ஆ, okay.
தமிழ்னா கூட பண்ணிருக்கலாம்.
ஏய், அமைதிப்பா, பாட்டு வரப்போகுது.
பாட்டு வந்துச்சா சார்?
வருது வருது.
பூ பூக்கள் பூக்கும் தருணம்.
பூ, பூ, பூ,
வீட்டு வீட்டு பூங்காற்றே பூங்காற்றே.
ஆ, இரு இரு, வர வர இரு. ஆ, ஏதாவது ஏதாவது ஒண்ணு பண்ணுங்களேன்.
காமி காமி ஏதாச்சும்.
Love love love.
I love
I love you love you love you.
இல்லடா இல்லடா.
காதலாம் காட்டுறாரு.
அண்ணே, ஏதாவது செய்யுங்க.
காதலிக்கு
பழைய பாட்டா?
இல்ல இல்ல, இந்த பாட்டுலே தெரியல.
காதல் சம்பந்தப்பட்ட பாட்டா? காதல்
மனுஷனுங்க என்ன? மனுஷனுங்க என்ன? அண்ணே வார்த்தையை பிடிச்சா நடிச்சிருவாப்ல, பேசாம இரு. அப்படியே ஆடுங்கண்ணே, மெதுவா ஆடுங்க.
மன்னிச்சுக்க.
பாட்டு இருந்துச்சா?
என் இதயம் இதுவரை துடித்ததில்லை, இப்போ துடிக்கிறது.
ஏதோ ஒரு try.
தவறான பதில். Bigg Boss.